ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சியா. ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி அனுதினம் துணை நினைத்தே, அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரித்தருள்வாய் நீ, அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரித்தருள்வாய் நீ, அருள்வாய் நீ சிவகாமி. அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அருள்வாய் நீ சிவகாமியே. சந்ததம் என் சிந்தையில் நீ இருப்பாய், சந்ததம் சிந்தையில் இருப்பாய், சக்தியே உன்னை வணங்கி சௌபாக்கியம் தருவாய்.
சக்தியே உன்னை பணிந்து சௌபாக்கியம் தருவா.
செல்வங்கள் 16, செல்வங்கள் 16 சேர்ந்திட வரம் தருவாய், செல்வங்கள் 16 சேர்ந்திட வரம் தருவாய். ஆய பல கலைகள், ஆய பல கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய், ஆய பல கலைகள் அறிந்திட மதி கொடுப்பாய், அருள்வாய் சிவகாமி. தாயே அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அருள்வாய் சிவகாமியே. இந்த தெய்வீக சபைக்கு வள்ளி என்ற புனித பாத்திரத்தை ஏற்றிருக்கும் அடியனுடைய வணக்கங்கள் பல. வடதிசையில் தணிகைமலை, தென் திசையில் பரங்குன்றம், தென் பழனி மேற்கெல்லை இடைப்பட்ட திசையெல்லாம் எழிலாக நீ இருந்தும் என் இதயத்தில் எப்போதும் நீங்காமல் இருந்து.
என்னையும் என் நாட்டு மக்களையும் எல்லோரும் எல்லா நலன்களும் பெற நீதான் அருள் புரிய வேண்டும் முருகா. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா சரவணா ஆறுமுகா குகா குமரா செந்தில் முருகா செந்தூர் வடிவேலா காங்கேயா சுவாமிநாதா படையப்பா என்றெல்லாம் போற்றக்கூடிய அந்த முருக பெருமானை நான் எப்படியெல்லாம் போற்ற வேணும் தெரியுமா? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சொல்லக்கூடிய ஐவகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனுமான எனது தந்தையுமான நம்பிராஜனுக்கும் நங்கை மகனுக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து வரக்கூடிய இந்த வள்ளியாகிய நான் 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து முருகப்பெருமானுக்காக எப்படியெல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறேன் தெரியுமா? எப்பொழுது வருவார், எப்பொழுது என் கரங்களை பிடிப்பார், எப்பொழுது எனக்கு மாலையிடுவார் என்று ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமாக கழித்துக் கொண்டிருக்கும் இந்த வள்ளியாகி என்னை எப்பொழுது ஆட்கொள்ளப் போகிறாய் முருகா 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 முருகா. எந்த குழந்தையாவது பிறக்கும் பொழுது பேசுவான், ஆனால் அந்த வள்ளியாகப்பட்டவள் பிறக்கும் பொழுதே குகா குகா என்று அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே பிறந்தவள். அப்பேற்பட்ட வள்ளியாகிய நான் அவருக்காகவே பிறந்து அவருக்காகவே வளர்ந்து அவருக்காகவே வந்திருக்கக்கூடியவள். இருந்தாலும் கூட என்றைக்கு இந்த உலகத்துல பிறந்தனோ அன்றையிலிருந்து முருகா என்ற ஒற்றை சொல்லியவர வேற எதுவுமே சொல்றதே கிடையாது. நான் பேசுவதெல்லாம் அவரை பற்றி, நான் பாடுவதெல்லாம் அவருக்காக. என் சிந்தையில் இருக்கும் சிந்தனைகள் அத்தனை முருகா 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். இருந்தாலும் கூட அந்த முருகனை நான் எப்படியெல்லாம் வணங்க வேண்டும் தெரியுமா? உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ, ஓ என்ன சொல்லி பாடுவதோ.
உன்னைத்தான் பாட வந்தேன் வேல் முருகா,
உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ, ஓ
என்ன சொல்லி பாடுவதோ.
பழமுதிரும் சோலை வந்தேன் மனமுருகி பாடி நின்றேன்.
பழமுதிரும் சோலை வந்து மனமுருகி பாடுகிறேன்.
பழமுதிரும் சோலை வந்தேன் மனமுருகி பாடி நின்றேன். பழனி மலை ஓடி வந்தேன் அழகு தமிழ் பாடி நின்றேன்.
பழனி மலை ஓடி வந்து அழகு தமிழ் பாடுகிறேன்.
திருத்தணிக்கு தேடி வந்தேன் திருக்காட்சி காண வந்தேன். திருத்தணிக்கு தேடி வந்தேன் திருக்காட்சி காண வந்தேன். உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ, ஓ
என்ன சொல்லி பாடுவதோ.
உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ?
என்ன சொல்லி பாடுவதோ?
திணைப்புணத்தை தாண்டி நின்று அன்னை வரையும் கேட்டு வந்தேன். திணைப்புணத்தை தாண்டி நின்று அன்னை வரையில் கேட்டு வந்தேன். திருப்பரங்குன்றம் வந்தேன், தென்பழனி தேடி வந்தேன்.
திருப்பரம் வந்து தேடி இங்கு ஓடி வந்தேன்.
ஆறுபடை வீதியெல்லாம் 100 முறை சென்று வந்தேன். ஆறுபடை வீதியெல்லாம்
100 முறை சென்று வந்தேன்.
உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ? ஓ, என்ன சொல்லி பாடுவதோ? உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ? ஓ ஓ, என்ன சொல்லி பாடுவதோ? இமயபுரம் இருந்தபடி எங்கெங்க மகள் என்ற லீலான சக்தி மாதா அமர்வழி கண்டவளே, அழகிய உருவம் கொண்டவளே, அன்னை முத்துமாரியுமையே எவையாலும் தேவியே, ஏகாந்த நாயகியே, காஞ்சியிலேயே காமாட்சியாக, காசியிலே விசாலாட்சியாக, மதுரை முதலே மதுரை மீனாட்சி அம்மானாக ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அந்த மீனாட்சி அம்மனை வணங்குவோமா? குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காத்திடும் காஞ்சி காமாட்சி.
குங்குமநாயகி மங்கள மீனாட்சி மதுரை மீனாட்சி,
பல்லவ நாட்டில் நல்லருள் காத்திடும் காஞ்சி காமாட்சி. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காத்திடும் காஞ்சி காமாட்சி. சொர்க்கம் என்பவன் சொற்கள் கொஞ்சிய வார்த்தை மகளே, எங்கள் வீட்டில் என்றும் காத்து நெஞ்சம் நீயே. பச்சை பைகிழி பட்டு கைகளில் ஏந்திய பூந்தளிரே, உந்தன் கைகளில் எங்கள் வாழ்க்கையில் தங்கம் தாயே. வா வா வரலட்சுமி அருள் செல்வம் நீயே. வா வா வரலட்சுமி அருள் செல்வம் நீயே. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி குங்கும நாயகி மங்கள சுந்தரி
மதுரை மீனாட்சி,
பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டி காஞ்சி காமாட்சி. உந்தன் மந்திரம் இங்கே தங்கிடும் அன்பில் ஓதுகிறார். எந்த காலமும் இந்த தேசமும் உன்னை போற்றும். அன்னை மேரியும் தங்கை மாறியும் ஒன்றென காணுகிறார். எல்லா கோஷையும் எல்லா பாசையும் உன்னை சேரும். வேண்டும் வரம் யாவும் தரும் செல்வம் நீயே. வேண்டும் வரம் தாவும் தரும் செல்வம் நீயே. பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி குங்கும நாயகி மங்கள சுந்தரி
மதுரை மீனாட்சி,
பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும்
காஞ்சி காமாட்சி,
பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய நகரி குங்கும நாயகி மங்கள சுந்தரி
மதுரை மீனாட்சி,
பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும்
காஞ்சி காமாட்சி.
வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்தில் கண்டெடுக்கப்பட்டு எனக்கு வள்ளி என்ற பெயர் சூட்டி என்னை சீரோடும் சிறப்போடும் எனது தந்தையும் 7 அண்ணன்களும் வளர்த்து வருகிறார்கள். இருந்தாலும் கூட எங்க அப்பாவுக்கு ஒரு சின்ன ஏக்கம். என்ன ஏக்கம் அப்படின்னா, வரிசை ஆம்பளை பிள்ளையாவே வந்துச்சா எங்க அப்பாவுக்கு.
சரி,
அவருக்கு ஒரு ஆசை, நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஆசை. எங்க அப்பாவுக்கு மட்டும் கிடையாது சுரேசனே, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு இயல்பான ஆசை.
ஆமா ஆசை கண்டிப்பா இருக்குமா.
ஆனா பாருங்க, எதையை கொடுத்தாலும் திருப்திப்படுத்த முடியாத ஒரு மனசு யாரு அப்படின்னா நம்ம தான், மனித பிறவிதான்.
ஆமா ஆமா.
என்னத்தை கொடு எப்போதும் சொல்லுவோமா, என்ன வேணும் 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 ஆசை.
ஆஹா, 6000 ரூபாய் உனக்கு சம்பளம் கொடுத்து ஆட்டோ கேட்கிறேன்.
இன்னும் 100 ரூபா நான் கொடுன்னு வாங்கிட்டு வருவான் இல்லையா?
6000 ரூபாய் கொடுத்து காலைல 100 ரூபா ஆட்டோ கேட்கிறேன்.
ஆமா சுரேசன் சும்மாவே போகுது அப்படின்னு ஆசை. ஆசை இருக்கலாம் ஒரு மனிதனுக்கு. ஆசை இல்லாத மனிதன் அரை மனிதனுக்கு சமம்னு சொல்லுவாங்க. ஆசை இருக்கணும். ஆனா என்ன பண்ண, ஆசை அளவோட தான் இருக்கணும், பேராசை இருக்கக்கூடாது. ஆனா இந்த மனிதர்களுக்கு மட்டும் பேராசை அளவே இல்லாத ஒரு ஆசை. பாருங்க, மரம் செடி கொடிகளுக்கு ஓரறிவு, புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, நீரில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு 3 அறிவு, பறவை இனங்களுக்கு 4 அறிவு, விலங்கினத்திற்கு 5 அறிவு, நாம் போன்ற மனிதர்களுக்கு 6 அறிவு. அதே போல முனிவர்களுக்கு 7 அறிவு, தெய்வங்களுக்கு யாருக்குமே எட்டாவது அறிவு தெய்வங்களுக்கு. இந்த மனிதனுக்கு ஆறாவது அறிவு ஏன் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தா, எதை செய்யறது எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வாழ்க்கைக்கு வழிவகுத்து தரக்கூடிய இந்த ஆறாவது அறிவான பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு எத்தனை மனிதர்களுக்கு வேலை செய்து சொல்லுங்க பார்ப்போம்? கிடையாது. 4 அறிவு கொண்டதுதானே பறவை இனங்கள். 4 அறிவு. காகம் என்ன பண்ணுது தெரியுமா? காகத்துக்கு சாதம் வைங்க, ஒரு கைப்பிடி சாதம் வைங்களே, 10 காகத்தை கூட்டிட்டு வந்து சாப்பிடும். ஒற்றுமையை பாருங்க. அதே போல ஒரு காகம் இறந்துட்டா காக கூட்டமே அந்த இடத்துல வந்து நிற்கும். இந்த ஒற்றுமை யாருக்காவது இருக்கா? மனிதர்களுக்கு இருந்த ஒற்றுமை கிடையாது.
இல்ல
அப்ப 4 அறிவு கொண்ட பறவை இனங்களுக்கு ஒற்றுமை உண்டு. 5 அறிவு கொண்ட விலங்கினங்கள். பன்றி எத்தனை குட்டி போடும்?
அது பல குட்டி போடுமா?
சுரேஷ், பல குட்டி.
ஆமா,
எனக்கு ஒரு சந்தேகம், பன்றி ஏன் பல குட்டி போடுது?
எங்களுக்கு என்ன தெரியும்?
பன்றி பல குட்டி போடும்,
பன்றி வளர்க்கறவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
11 குட்டி போடும் பன்றி. ஆனா அந்த குட்டியோட தன்மை என்ன தெரியுமா? குட்டி போட்ட உடனே எந்த இடத்துல வாய் வச்சு பால் குடிக்குதோ கடைசி வரைக்கும் அந்த இடத்தை விட்டு வேற இடம் போகாது.
ஏப்பா பன்னி நீ வளர்த்தியா?
அந்த மாதிரி
எது வளர்த்தியா?
எல்லாத்தையும் வளர்க்க வேண்டியது.
இல்ல கரெக்டா சொன்னீங்க.
உங்களையே வளர்க்கும் போது பன்னியெல்லாம் வளர்க்க வேண்டிய உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். முதல்ல பெட்டியில உட்காந்து எங்களை விட உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கணும். பெட்டியில உட்காந்து ஒண்ணுமே தெரியாம நீ பன்னி வளர்த்தியா, ஆடு வளர்த்தியா, கோழி வளர்த்தியா என்ன அர்த்தம் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும்.
இல்லம்மா எனக்கு தெரியாது, அதனாலதான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அப்பதான் வர முடியும். எதை கேட்டாலும் பதில் எதை அப்ப என்ன விஷயம்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இது நீ சொன்னீங்களம்மா, ஒரு மார்பிள போய் அந்த குட்டி பால் குடிச்சா திருப்பி குடிக்காதுன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது.
ஆமா, என்ன 10 பண்ணி வச்சிருக்கேன், மேய்க்க ஆள் இல்லை, உங்களை கூட்டிட்டு போகணும்.
நான் வர்ற இதுல என்னம்மா பண்ணி மேய்க்கிறேன்? எந்த தொழில் செய்தாலும் செய்தொழில் தெய்வம்மா.
அதை சொல்றேன்.
சாக்கடை இருந்தாலும் சரிதான், அது செய்யும் தொழில் தெய்வம்.
அப்படியே தன்மை மாறாமல் என்ன பண்ணும்? தன்மை மாறாமல் அதே ஒரே இடத்தில் பால் குடிக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னாக்கா 5 அறிவு கொண்ட விலங்கினத்திற்கு உண்டு. இப்ப பன்றி பல குட்டி போடும், 11 குட்டி போடும், 10 குட்டி. அதே போல பன்றிக்கு 10 மார்பகங்கள், 10 மார்பகங்களையும் 10 குட்டி பால் குடித்து வளருது. அந்த ஒரு குட்டி என்ன பண்ணும்? 11வது குட்டி இருக்குல்ல, அந்த ஒரு குட்டி என்ன பண்ணும்? எப்படி பால் குடிக்கும், எப்படி வளரும் பாருங்க. தன் குட்டியை கூட பார்க்காமல் தன்மை மாறாமல் இருக்க வேண்டும். ஒரு குட்டி என்ன பண்ணணும்? அதுவே சாப்பிட்டுமா பன்றியாகப்பட்டது. அப்பேற்பட்ட தன்மை மாறாமல் வாழக்கூடியது 5 அறிவு கொண்ட விலங்கினங்கள். இந்த மனிதர்களை மட்டும் பாருங்க, எதை கொடுத்தாலும் திருப்திப்படுத்த முடியாத மனசு சொன்னேன். என்ன கொடுத்தாலும் பாருங்க, நம்மளை விட குறைவான அறிவு அது செயல்படுத்துற விதம் இந்த மனிதன் செயல்படுத்துறாங்களா? கிடையவே கிடையாது. அதே போலதான் எங்க அப்பாவும் நாட்டுக்கே மன்னனா இருந்தாலும் தகப்பன்ற முறையில் அவருக்கு ஒரு ஆசை, நம்மளுக்கு ஒரு பெண் குழந்தை இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. இந்த உலகத்துல எத்தனை பேருக்கு பிள்ளையே இல்லை தெரியுமா? ஆனா ஆம்பளை பிள்ளை பிறந்தா பொம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை வந்தா ஆம்பளை பிள்ளை வேணும். அது இருந்தா இது, இது இருந்தா இது. மனித மனம் ஒரு குரங்குன்னு சொல்லியிருக்காங்க. மனமாகப்பட்ட அப்படியே மாறிக்கிட்டே இருக்குமா, தாவிக்கிட்டே இருக்குமா. ஆமா, அப்படிதான். அதே போல அப்ப எங்க அப்பாவுக்கு ஒரு ஆசை, ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு. எங்க அப்பா முருகன் வேண்டிக்கிறாரு, முருகா எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைச்சா அதை இப்படிலாம் கொண்டாந்து காட்டுல விட்டு திணையை விதைத்து அதை அறுவடை செய்து அந்த பிள்ளை கையாலே படைக்கிறேன் முருகன். எங்க அப்பா வச்ச நேர்த்திக்கடனை, அந்த நேர்த்திக்கடனை நான் நிவர்த்தி பண்ணணும். அதற்கு இருந்தாலும் கூட அதே நேரத்தில் என் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு ஆசைகளை நான் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட ஆசைகள் தெரியுமா? காதல். காதல்னா சாதாரண ஒரு பட்ட காதல் கிடையாது. 5 வயசுல ஏற்பட்டுள்ள காதல் மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல. அதையும் தாண்டி ஒரு தெய்வீகமான காதல், புனிதமான காதல், வித்தியாசமான காதல். இப்ப தூது இல்லாத காதல் என்றைக்காவது இருந்திருக்கா?
இல்லைம்மா.
அப்பெல்லாம் புறா காலில் கட்டி விடுவாங்க, தூது தூதாக போகும் புறா. அதுக்கப்புறம் மனிதர்கள்ட்ட சொல்லி விடுவாங்க, இது எந்த எல்லா விஷயங்களையுமே தூது இல்லாமல் கிடையாது. ஆனா பாருங்க, இப்பெல்லாம் தூது விடணும் அப்படின்னா ரொம்ப பயமா இருக்கு சுரேசனு.
இப்ப புறா புறா அனுப்பிச்சு விட்டா வறுத்து தின்றுறாங்க.
இப்ப தூது ஒருத்தவங்கள சொல்லி விடுவாங்க.
இப்ப சூப் வச்சு குடிச்சிடுறேன் புறா.
அத இப்ப தூதாக போசனா என்ன தெரியுமா நடக்குது? யாரு தூதாக போறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் ஜோடி ஆயிடுறாங்க.
ஆஹா
ஆனா தூது அனுப்புறவங்க தன்னந்தனியா நிக்கிறாங்க பாத்தீங்களா?
ஆஹா,
அதனால வேல்முருகனை என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம யாராவது காதலிச்சா நீங்க என்ன பண்றீங்க, நேரடியா போயிட்டு நான் உங்களை விரும்புறேன், எனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நம்ம காதலை நேரடியாவே அப்படியே கொண்டு போய் சொல்லிடுறோம், சரிங்களா? இடையில ஆள் வச்சா எல்லாத்துக்குமே ஆபத்து, ஆபத்து. எந்த ஒரு விஷயம் வந்தாலும் நேரடியாக சொல்ல வேண்டும்.
இத பத்தி எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க வாடகை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். 1 2
எல்லாத்தையும் நீங்க தான் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் ஆள் சேர்க்காத.
அண்ணன் ஒரு ஆள் 4.
அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் ஆசை இல்லாம இருக்குமா?
நாங்க சங்கம் வைக்க போறோம்மா புதுசா.
யாரு நாங்கன்னு சொல்லாத. யார் யார் மனசுல என்ன இருக்குன்னு தெரியுமா?
அது
உனக்கு யாரும் இல்லாதனால இருக்கே பெட்டியே கதின்னு. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? பேச எனக்கு தெரியாத கூட இருக்கு எனக்கு.
புதி புதி.
ஆமா, அப்புறம் என்ன புதி புதி அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும் அவருக்காக என் காதலை நான் நேரடியாக எப்படி சொல்ல போறேன் தெரியுமா? எப்படிலாம் வருவார், எப்பொழுது வருவார் அப்படின்னு எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருந்த வள்ளியாகிய எனக்கு எப்பொழுது தரிசனம் தரப்போகிறாய் முருகா?
அதுதான்
அப்புறம் அந்த ஆசை இதுல சேர்த்துக்கிறேன். வேல்முருகன் என்ன சாதாரணப்பட்டாளா? ஹலோ, ஊரெல்லாம் ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் என்னை ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. வண்ண கிளியே சொல்லு கிளியே,
ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே,
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் என்னை ஒரு பெண்தான் என்று நீயும்
என்னலாமோ
வண்ண கிளியே
சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே,
கிளியே.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை.
ஒரு தாரம் என்று நீ எண்ணலாமே. தெய்வம் வரும் மனித உலகிலே படித்ததுண்டு ஏட்டிலே, தெய்வம் என்று தெரிந்த போதிலும் போக்கலாமோ வீட்டிலே. பூஜை செய்யும் நீதி உன்மேல் ஆசை வைத்தால் பாவம், வானம் உன்னை தாரம் என்று ஏற்றுக்கொண்டால் துரோகம். ஜீவன் உள்ள கடவுளை நாமும் சேரக்கூடுமோ? பாவம் இங்கே பாவம் என்று காலம் என்னை தூற்றுமோ?
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை,
ஒரு தாரம் என்று நீயும் எண்ணலாமே. தெய்வம் கன நேரம் என்னை வந்து பேசி போகிறது, வந்து பேசி போதால் நான் தெய்வமாக கூடுமோ? ஊரில் உள்ள ஏழைக்கெல்லாம் வார்த்தை சொன்ன பாவை, உன்னிடத்தில் வார்த்தை ஒன்று கேட்க நீதான் பாவை. என்னை தெய்வம் என்றால் எந்தன் வாக்கும் தெய்வ வாக்குதான், தெய்வ வாக்கை ஏற்றுக்கொள் மாட்டை ஒன்றை நினைக்குதே.
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை,
ஒரு நிமிடம் என்று நீ எண்ணலாமே.
வண்ண கிளியே சொல்லு கிளியே,
ஓ வண்ணக்கிளியே,
சொல்லு கிளியே.
ஆ ஆ ஆ. அருணகிரிநாதருக்கு அருள் கொடுத்தவனை சுரை வதம் செய்த சுப்பிரமணிய கடவுளை ரிக் யசூர் சாமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் தலைவன் நான் என்று அகந்தை கொண்ட பிரமனை சிரசில் கொட்டி சிறையில் அடித்தவனை சிந்தையில் என்று ஆணவம் மாயை கண்மம் என்ற மனத்தையும் அறிந்தவனை இகபரும் அருள் தரும் நாதிமூலமே ஐயனே என்னை அருள்வாயாக. முருகா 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 சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் அத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரர் என்னுடைய முருகன். இந்த உலகத்துல எத்தனையோ மொழிகள் உண்டு, 7151 மொழிகள். அத்தனை மொழிகள் இருந்தாலும் கூட எந்த ஒரு மொழிக்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு நமது தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. உலகத்தில் தோன்றிய முதல் மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி. அதிக எழுத்துக்களை கொண்டது நமது தமிழ் மொழி. 247 எழுத்துக்களை கொண்டது. அதிகமாக தமிழர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் தான். எல்லாருக்கும் இஷ்ட தெய்வங்களும் குல தெய்வங்களும் எல்லா தெய்வங்களும் இருந்தாலும் கூட யாரை கேட்டாலும் இந்த தெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னாக்க முருகனை தான் சொல்லுவாங்க. முருகர் கடல் அந்த தமிழ்நாட்டுல தமிழகத்துல முருக பக்தர்கள் அதிகமாக இருக்காங்க. முருகனுடைய பக்தர்கள் அதிகமாக. இப்ப தமிழுக்கும் அவருக்கும் சம்பந்தம் உண்டு. பாரதியாருக்கு 14 மொழிகள் தெரியும். 14 மொழிகள் தெரிந்த பாரதியார் சொல்கிறார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி ஒரு இனிமையான மொழி நான் கேட்டதே இல்லை என்றார். அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மொழி. இந்த சிறப்பான அந்த தமிழ் மொழியை பேசுவதற்கு, தமிழ் மண்ணிலே பிறப்பதற்கு, இந்த தமிழ் கடவுளை வணங்குவதற்கு நம்ம எத்தனை யுகங்கள் புண்ணியங்கள்லாம் செய்து வைத்திருந்தாலும் கூட பாருங்க போதவே போதாது. நம்மளாம் ஏதோ ஒரு வகையில புண்ணியம் செஞ்சிருக்கணும். அதனாலதான் தமிழ் மொழியை பேசுறோம், தமிழ் கடவுளை வணங்குறோம், தமிழ் மண்ணிலே பிறந்திருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு கடவுள் தமிழுக்கும் அவருக்கு சம்மந்தம் உண்டு. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, ஆயுத எழுத்து 1.
அதே போல முருகனுடைய முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கண்கள் 18 வைத்திருக்கக்கூடிய ஆயுதமாகப்பட்டது ஒன்று. அதுதான் ஆயுத எழுத்து. அப்பேற்பட்ட தமிழுக்கும் தமிழ் எழுத்துக்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் உண்டு. அதனாலதான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றோம். அந்த உலகத்துல கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு முதன் முதலாக கந்த புராணம் என்ற ஒரு நூலை மக்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது அவர் மூலமாக. அப்ப முதல் அடியை எடுத்துக் கொடுக்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு முருகப்பெருமான். திகட சக்கர சமகம் இந்தனர் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர விவதம் போற்றோம் என்றெல்லாம் சொல்லக்கூடியது கந்த புராணத்தின் முதல் காப்பு. அப்பேற்பட்ட முதல் காப்புக்கு முதல் அடியை எடுத்துக் கொடுத்தவர் முருகன். அதனாலதான் சொல்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார், முருகா தமிழுக்கு முதல் அடி எடுத்துக் கொடுத்த முருகா நீயே தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் அப்படின்னு பட்டத்தை கொடுத்தவர் யாருன்னா யாரு அப்படின்னா கச்சியப்ப சிவாச்சாரியார். எல்லா பெருமைகளும் அந்த முருகனுக்கே போய் சேரும். அன்பை கொடுக்கக்கூடியவர், அறிவை கொடுக்கக்கூடியவர், நமக்கு என்ன வேண்டுமோ அதை தேவை அறிந்து செயல்பட்டு கொடுக்கக்கூடியவர் முருகன். அதான் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். ஆறு படை வீடு முருகனுக்கு. முருகனுக்கு மட்டும் கிடையாது, விநாயகர் பெருமானுக்கு 6 படை வீடு இருக்கு. ஆனா முருகனுக்கு பாருங்க, ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஒவ்வொரு பெருமைகள் உண்டு. பழனிக்கு போவாங்க, எல்லாம் பாத யாத்திரை போறாங்க பக்தர்கள்லாம். போகும் பொழுது வேண்டிக்கிட்டே போவாங்களே. ஒண்ணு சுரேசனு என்ன நினைச்சுக்கிட்டு போவா தெரியுமா?
என்னன்னு என்னன்னு
முருகா நான் வரும் பொழுது உன்னை பார்க்கும் பொழுது நீ ராஜ அலங்காரத்தோட காட்சி தரும்பாங்க. ஏன் ராஜ அலங்காரத்தோட பார்க்கணும்?
ஏன்
ஆண்டி குளத்துல பார்க்க கூடாதா? ஏன் ஆண்டி குளத்தை பார்த்தா நம்மளும் ஆண்டி ஆயிருவோமா?
அப்படியா?
ஆனா அந்த மனிதர்களுக்கு அதனாலதான் சொல்றேன், நம்மளுக்கு உண்டான அறிவை பயன்படுத்துறதே கிடையாது. எதை பார்த்தாலும் அந்த மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, இது ரொம்ப அதிகம் இல்லை, நம்புறதே கிடையாது.
முத முதல்ல அவர் போய் நின்றதே ஆண்டி குளத்துல தானே.
ஆண்டி குளத்துலதான். ஏன் ஆண்டி குளத்துல தரிசனம் பண்ணக்கூடாது?
ஏன்
முதல்ல முருகன் ஏன் ஆண்டி குளத்துல தரிசனம் நம்ம கொடுக்குறாரு தெரியுமா? இந்த உலகத்துல நம்மளுக்காக ஒரு தெய்வம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா முருகன் தான். ஆமா, நம்மளுக்காக. அப்ப நம்மளுக்காக தோற்றுவிக்கப்பட்டவர் நம்மளுக்கு கெடுதல் செய்வாரா? கிடையாது. அப்ப ஏன் தரிசனம் செய்யணும்? முருகன் என்ன தெரிஞ்சுக்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆண்டி குளத்துலதான் முருகனை தரிசனம் செய்யணும். ஏன் காரணம், என்ன காரணம் அப்படின்னா, வரக்கூடிய பக்தர்கள் ஆண்டியாக வந்தாலும் பிறகு நான் அரசனாக்குவேன் என்று சொல்லிக்கொண்டு ஆண்டி குளத்துல இருக்காரு முருகன். இதுதான் வித்திய விஷயம். அப்ப எல்லாமே என்ன பண்ண தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டி குளத்துல தரிசனம் பண்ணுங்க முருகனை. அப்படி ஆண்டி குளத்துல தரிசனம் பண்ணா எவ்வளவு வறுமையா இருந்தாலும் சரி, கீழ் நோக்கி இருந்தாலும் சரி, நம்மளை மேன்மை அடையக்கூடிய வல்லமை முருகனுக்கு மட்டுமே உண்டு. ஆமா, இது உண்மையான விஷயம். சொல்லுவாங்கல்ல, பிரமணாகப்பட்டவன் தலையெழுத்த ஒரு மனிதனுக்கு தலையெழுத்த ஒரு தடவை தான் எழுத முடியும். எழுதுனா அதை அழிச்சே எழுத முடியாது. பெரிய குடும்பத்திலே இந்த எல்லா குடும்பத்திலையும் நடக்கும் சண்டை. இந்த கணவன் மனைவிக்குள்ள உண்டான சண்டை நல்லா இருக்கும். சண்டை போட்டுட்டே இருக்கும்போது சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலுமே பெருமைப்படணும் ஆண்களை பத்தி. என்ன காரணம் தெரியுமா? என்னதான் இருந்தாலும் இந்த ஆண்கள் மனம் விட்டு வெளியில சொல்றதே கிடையாது. ஆமா, ஆனா அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, நல்லா வச்சிருப்பாங்க, பட்டு புடவை வாங்கி கொடுத்துருப்பாங்க, நகை நட்டு வாங்கி கொடுப்பாங்க, வீடு வாசல்லாம் கட்டி கொடுத்துருப்பாங்க, நல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு சண்டை லேசா அப்படியே வந்துட்டா போதும் சொல்லுவாங்க உடனே, ஆத்தாடி என்னை எங்கெங்கெல்லாம் கேட்டாங்க சுரேசன், என்னை மாயவரத்துல கேட்டாங்க, மன்னார்குடியில கேட்டாங்க, புதுக்கோட்டையில கேட்டாங்க, மணப்பாறையில கேட்டாங்க.
என்னடி கலர் கலரா ரீல் விடுற என் முன்னாடி நான் சொல்ல இன்னைக்கு
ஏ என்னது பிச்சிரு அடே அத்தை அப்பா அப்படின்னு இப்படிலாம் உடனே நம்ம பேச ஆரம்பிச்சிடும் பழமையெல்லாம். இன்னொரு விஷயம் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க.
உண்மையிலேயே
அதான் நடக்குதா, அது உண்மையான விஷயம், எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பெண்கள். அப்பதான் சொல்லுவாங்க, அத்தாடி என் கிரகம் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், நான் என்ன உன்கிட்ட மாட்டி நான் என்ன சுகத்தை கண்டு அது எல்லாம் என் தலை எழுத்து.
சிங்கப்பூர்ல என்னை சிங்கப்பூர்ல கேட்டாங்க, அங்க போனா என் தலையெழுத்து.
இல்ல சொல்லுவாங்க, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு. அப்ப அந்த தலையெழுத்தை கூட மாற்றி எழுதக்கூடிய வெள்ளமை யாருக்கு உண்டு அப்படின்னாக்க முருகன் தான். ஆமா, அருணகிரிநாதனுடைய தலையெழுத்து என்ன தெரியுமா? எப்படி எழுதினார் தெரியுமா பெருமாளாகப்பட்டவன்? அருணகிரிநாதர் திருவண்ணாமலை உச்சி கோபுரத்தின் உச்சியிலிருந்து கீழே விழுந்து இறக்க கடவுள்னு எழுதினார், செத்தர்னு எழுதினார். ஆனா என்ன பண்றாரு, செத்தாரா? அதே போல உடம்பெல்லாம் அழகிடுச்சு, இந்த உடம்பு தேவையில்லை, இந்த வாழ்க்கை தேவையில்லை, நம்ம செத்துருவோம் நினைச்சு என்ன பண்றாரு, திருவண்ணாமலைக்கு போறாரு, கோபுர உச்சியில் போறாரு, அங்கேருந்து கீழே குதிக்கிறாரு. கீழே குதிச்சிருவார், சாகும் தான் குதிச்சாரு. ஆனா கீழே குதிக்கும் பொழுது என்ன ஒரே ஒரு நல்ல காரியம் செஞ்சுட்டாரு. என்ன பண்ணாரு, குதிக்கும் போது முருகான்னு சொல்லிட்டாரு. நம்ம ஆளு முருகான்னு சொன்னா விட மாட்டாரு, அப்படி முருகான்னு சொல்லிட்டாரு.
ஆமா,
அந்த காரணத்துக்காக உடனே என்ன பண்றாரு, அப்படியே முருகன் கையால தாங்கி பிடித்துக் கொண்டார் அருணகிரிநாதரை. அப்படி தாங்கி பிடித்துக் கொண்டு அப்பதான் சொல்றார், அந்த தலையெழுத்தை மாற்றி இறக்க கடவுது என்ற தலையெழுத்தை மாற்றி இந்த உலகிற்கு நீ வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்க்கையை கொடுத்தவர் முருகப்பெருமான். அப்பதான் பாடுன்றார் அருணகிரிநாதரை பார்த்து. அருணகிரிநாதர் சொல்றார், முருகா எனக்கு என்ன முருகா தெரியும், எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன பாடுவேன் அப்படின்றார். பாடு அப்படின்னு சொல்லி முத்துன்னு மட்டும் எடுத்து கொடுத்தாரு. பாடினார் முத்தை திரு பத்து திருநகர் ஒரு திருப்புகழை, அழகான ஒரு திருப்புகழை பாடி அவருக்கு பெருமை சேர்த்தார். எத்தனையோ பேருக்கு பெருமை சேர்த்தவர் முருகன். இருந்தாலும் கூட அவருக்காக அவர் பெருமைகளை சொல்ல வேண்டும். அதே நேரத்துல என் மனசுல உள்ள ஆசைகளையும் நான் சொல்ல வேண்டும். அவருக்காக காத்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? தங்கச்சி கல்யாணம் பண்ண முத கல்யாணம் பண்ணா, ஆமா நீங்க என்ன பண்றீங்க, ஒரு குடும்பத்துல பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, உண்மையா இல்லையா?
கல்யாணம் பண்ணவா? ஆமா, அது உண்மை.
பொம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஆம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணாங்க, அப்படித்தானே?
அதனாலதான் நாங்கெல்லாம் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கட்டி கொடுத்து போட்டு கல்யாணம் பண்ணலாம்.
சிவஞான சோகமா இருக்கு. ஆகா இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு கல்யாணம் ஆகாதோ, இந்த பிள்ளை எப்ப கட்டி கொடுக்குறது அப்படின்ட்டு.
ஆஹா.
அப்ப இதெல்லாம் உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க தங்கச்சி, என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக போய், ஆமா நேரடியாக போய் மாப்பிள்ளைய பார்த்து வெகு விரைவாக தங்கச்சிக்கு திருமணத்தை பண்ணி கொடுங்க. அப்பதான் உங்க எல்லாத்துக்குமே திருமணம். அதற்கு முன்னாடி என் காதலை முதல்ல சொல்லணும். எப்பேற்பட்ட ஒரு காதல்.